லைட் போட்டாச்சு இல்லையா? பெயிண்ட் அடிச்சாச்சு. உட்கார்வதற்கு சார், இந்த வேளச்சேரி பகுதியில் புதிதாக புதுப்பிக்கப்பட்ட இந்த வேளச்சேரி பேருந்து நிலையம் பல மாதங்களாக பயன்பாட்டிற்கு வரவில்லை. இந்த பேருந்து நிலையத்தில் லைட் போட்டாச்சு, பெயிண்ட் அடிச்சாச்சு, உட்கார்வதற்கு பெஞ்ச் வச்சுருக்காங்க, எல்லாமே ரெடியாக இருக்கிறது. ஆனால் இந்த பேருந்தை இன்னும் பேருந்து நிலையத்தை திறக்காமல் அரசு காலம் கடத்துகிறது. குறிப்பாக டி நகர், சைதாப்பேட்டிலிருந்து வாகனம் வந்து கொண்டிருக்கின்றன. தாம்பரம், மேடவாக்கம், பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம் வாகனம் வருகின்றன. ECR road, OMR road, Thiruvanmiyur, Adyar, Taramani பகுதியிலும் இந்த வாகனங்கள் இந்த சந்திப்பில், இந்த சிக்னலில் இருக்கின்றன. இதற்கு மேலாக வேளச்சேரி பகுதியில் பல வாகனங்கள் இங்கே பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த பகுதியில் குறிப்பாக பல அரசு கல்லூரிகள், பல அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகள் எல்லாம் இருக்கின்றன. அதற்குரிய கல்லூரி வாகனங்கள், கல்லூரியினுடைய பேருந்துகள், பள்ளியினுடைய வாகனங்கள், பள்ளி பேருந்துகள் எல்லாம் இங்கு பயணிக்கின்றன. பயணிகள் அழைத்து வருகின்றன. பொதுமக்கள் இருக்கிறார்கள். ஐடியில் வேலை செய்கின்ற ஊழியர் இருக்கிறார்கள். பொதுமக்கள் அன்றாடம் வேலை செல்கின்ற இருக்கிறார்கள். இப்படி மிக நெருக்கமான ஒரு போக்குவரத்துக்கு இடைஞ்சலான இந்த பேருந்து நிலையத்தை இன்னும் அரசு திறக்காமல் காலம் கடத்துகிறது. இந்த சிக்னலில் எப்பொழுதுமே பிஸியாக இருக்கிறது. குறிப்பாக காலை 7:30 மணி முதல் 10 மணி வரையும், மாலையில் 4 மணி முதல் இரவு 9 மணி வரையும் இந்த பகுதியில் மிகப்பெரிய நெருக்கத்தையும் மிகப்பெரிய போக்குவரத்து இடைஞ்சலையும் இருக்கிறது. ஆகவே தமிழக அரசும் தமிழகத்தினுடைய போக்குவரத்துறை அமைச்சரும் போக்குவரத்துறை அதிகாரிகளும் விரைவில் இந்த வேளச்சேரியில் புதுப்பிக்கப்பட்ட பேருந்து நிலையத்தை உடனே திறந்து பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரும்படி பொதுமக்கள் சார்பிலும் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.